Hi friends, welcome back to my channel. எப்போவுமே நம்ம வந்து பொடி மாஸ் வந்து முட்டை பொடி மாஸ் வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கிண்டிக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த முட்டை பொடி மாஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப வந்து கிண்டணும் அந்த மாதிரி இல்லை, ஈஸியாக வந்து ரெடி பண்ணலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு உள்ளாடியே வந்து ஸ்பீடாக ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருங்க. பாத்திரம் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கிடுங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து கருவேப்பிலை போட்டுவிடுங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து வெடிச்சதுக்கப்புறம் இதில் வந்து தக்காளி, உள்ளி, மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு. தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். உள்ளி பார்த்திங்கன்னா மூணு உள்ளி, ரெண்டு பச்சை மிளகா, மூணு பல் பூண்டு எல்லாமே ஒன்றாவே போட்டு ஃப்ரை பண்ணாலே போதும். தனித்தனியாக போட்டு வதக்கணும் அந்த மாதிரில ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான். இப்போ இதில் வந்து லைட்டாக வந்து சால்ட்டு மட்டும் போட்டு விடுங்க. சால்ட்டு போடும்போது கொஞ்சம் ஸ்பீடாக வந்து வதங்கி வரும், அதனால தான். இப்போ சால்ட்டையும் போட்டுட்டு ரொம்ப நல்லா வதங்க வேண்டாம், லைட்டாக வந்து நமக்கு வந்து வதங்கினாலே இது போதும். இப்போ வந்து ஓரளவுக்கு வதங்கிட்டு இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி. இவ்வளவும் போட்டுட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தேவையான அளவு சால்ட்டும் போட்டுவிடுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டும் வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டிருப்போம். இப்போ வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து ஏழு முட்டை எடுத்து பண்ண போகிறேன். அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து சால்ட்டு வந்து இதிலே வந்து ஃபஸ்ட்டே வந்து போட போகிறேன். இப்போ நம்ம இது எல்லாமே போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசனை எல்லாமே போனால் மட்டும் போதும். மற்றபடி ரொம்ப நேரம் நம்ம வந்து போட்டு வதக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இப்போ வந்து நல்லா வந்து வதக்கியாச்சு. இது வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து கொஞ்சம் ஈவனாக வர்ற மாதிரி நம்ம வந்து ஆப்பையை வச்சு லைட்டாக வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டுறலாம். இப்போ பண்ணி விட்டாச்சு. நான் இந்த பொடி மாஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஏழு முட்டை வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து முட்டையை வந்து அடித்து ஊற்றிடலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து முட்டையை வந்து கலக்கிட்டு நம்ம ஊற்றுறதில்ல. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லா முட்டையுமே வந்து அந்த உள்ளியில் எல்லாமே படுற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து எல்லா உடச்சி வந்து நம்ம வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அந்த முட்டை வந்து மேலே எல்லாமே கொஞ்சம் வெந்து கலர் எல்லாமே நல்லா வந்து சேஞ்ச் ஆகி வரும். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும். இப்போ இந்த டைம் நம்ம வந்து கிண்டிக்கிடலாம். இப்படி நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்ப நேரம் கிண்டணும் அந்த மாதிரிலாம் இல்லை. அடியில் லைட்டாக வந்து பிடிச்சது மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப அந்த மாதிரி இருக்காது. நம்ம வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்றா இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணும்போது அந்த முட்டை வந்து துண்டு துண்டாக நல்லா வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக நல்லாவும் கிடைக்கும். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம இதை வந்து மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஃப்ளேம் வந்து ஹையாக வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து குக் பண்ணாலே போதும். இப்போ வந்து மறுபடியும் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுவிடுங்க.
இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி வந்து எடுத்துடலாம். ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி. நம்ம வந்து பொடி மாசுக்கு ரொம்ப நேரம் வதக்கிட்டே இருப்போம்ல, அந்த மாதிரி எதுவுமே பண்ண வேண்டாம். ஈஸியாக வந்து ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான் இது. பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்பாத்தி, தோசை, அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு கூட எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அதில் வந்து கொஞ்சமாக மல்லிக்கீரை போட்டுக்கிடலாம். கண்டிப்பாக நீங்களும் அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.